வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
தொழிற்கல்வி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல். அரசு பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அதிக அளவில் காலியாக உள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வெழுதி 2622 பேர் சான்றிதழ் சரிபார்ப்புக்காக காத்திருக்கிறார்கள். சான்றிதழ் சரிபார்ப்பு சரிபார்க்கப்பட்டு இந்த மாத இறுதிக்குள் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். அரசு பள்ளிகளில் தற்போது பணி நிரவல் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாணவர்களின் எண்ணிக்கையை விட அதிக எண்ணிக்கையில் பணிபுரியும் ஆசிரியர்களை தேவைப்படும் பள்ளிக்கு பணி நிரவல் செய்யப்படும் என தெரிவித்துள்ளார். தொழிற்கல்வி ஆசிரியர் பாடங்கள் பணியிடமும் நிரப்பப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். நீட் மறுதேர்வு எண்ணிக்கை குறைந்தது. கடந்த மே 5 நடைபெற்ற நீட் தேர்வில் 1563 மாணவர்களுக்கு நேர இழப்பு காரணமாக கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது. இது பெரும் சர்ச்சையான நிலையில் கடந்த ஜூன் 23ஆம் தேதி மறுதேர்வு நடத்தப்பட்டது. இதில் 750 மாணவர்கள் பங்கேற்காத நிலையில் தேர்வு முடிவுகள் நேற்று இரவு வெளியாகின. தேர்வு எழுதிய 813 பேரில் எவரும் முழு மதிப்பெண் பெறாததால் முழு மதிப்பெண் எடுத்தவர்களின் எண்ணிக்கை 67இலிருந்து 61ஆக குறைந்துள்ளது. அகழாய்வில் ராஜராஜன் கால நாணயங்கள் கண்டெடுப்பு. அகழாய்வில் மிக பழமையான நாணயங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடலூர் மாவட்டம் மருங்கூரில் நடைபெறும் அகழாய்வில் ராஜராஜன் கால செம்பு நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்நாணயம் 23.3 மில்லிமீட்டர் விட்டமும் 2.5 மில்லிமீட்டர் தடிமனும் கிராம் எடையும் கொண்டது என குறிப்பிடப்பட்டுள்ளன. UPSC முதல்நிலை தேர்வு முடிவு வெளியானது. நாட்டில் IAS, IPS உள்ளிட்ட உயர் பணியிடங்களுக்கு மத்திய பணியாளர் தேர்வாணையம் UPSC civil service தேர்வை நடத்தி வருகின்றன. அந்த வகையில் கடந்த ஜூன் 16ஆம் தேதி முதல்நிலை தேர்வு நடந்த நிலையில் அதன் முடிவு upsc.government.in வெளியிடப்பட்டுள்ளது. இத்தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் செப்டம்பர் 20ஆம் தேதி நடைபெறும் மெயின் தேர்வில் கலந்து கொள்ளலாம்.
மாணவர்களுக்கு விசா கட்டணம் உயர்வு. சர்வதேச மாணவர்களுக்கான விசா கட்டணத்தை ஆஸ்திரேலிய அரசு 2 மடங்காக உயர்த்தியது. இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளன. 40,000 ரூபாயாக இருந்த கட்டணம் தற்போது 89,118 உயர்த்தப்பட்டுள்ளது. தற்காலிக பட்டதாரி விசா, பார்வையாளர் விசா வைத்திருப்பவர்கள் மாணவர்கள் விசாவுக்கு விண்ணப்பிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளன. மாணவர்களின் இடம்பெயர்வை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.